Hi guys, welcome to our channel. நம்ம இப்போ ஈஸியான முறையில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதை நான் நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ அதை எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிடுங்க. அதுக்கு ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஏலக்காயை மிக்சி ஜாரில் போட்டு இந்த அரிசியும் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற கருப்பட்டி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் கருப்பட்டி துருவி இதை போட்டிருக்கிறேன். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நான் இப்போ எடுத்து காட்டுறேன்ல, இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். நீங்கள் இதுக்கு கூட வேணும்னா தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் தேங்காய் துருவல் ஆட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற வச்சு கை பொறுக்கிற சூடு இருக்கணும், ரொம்ப ஆறி இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை அச்சில் வச்சு நம்ம எடுத்து எடுத்தோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். அதுக்கு முன்னாடி நான் பார்த்திங்கன்னா நட்ஸு வந்து பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இனி ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா சுவையான கொழுக்கட்டை ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் the video.